கார்த்திகை தீப திருவிழாவிற்கு வாழ்த்து தெரிவித்து நேற்று தன்னுடைய சமூக வலைதளங்களில் போஸ்டர் ஒன்றை பதிவிட்டார் அதிமுக மாஜியும் இன்றைய தவெக நிர்வாகியுமான sengottaiyan. அதில் அவர் கட்சி தலைவர் விஜயின் புகைப்படத்தோடு எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்களும் இடம்பெற்றன.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறிப்பாக அரசியலில் எம்ஜிஆர் காலத்து நபரான sengottaiyan இன் போஸ்டரில் அரசியலில் இதுவரை சோபிக்காத புஸ்ஸி ஆனந்தின் புகைப்படமும் இடம்பெற்றது. இந்த நிலையில் இந்த போஸ்டர் குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்கள் அல்லாதவர்களை ஏன் sengottaiyan தன்னுடைய போஸ்டரில் பதிவு செய்ய வேண்டும்? அவர் இன்னும் அதிமுக காரராகவே இருக்கிறார். அவர் முதலில் தன்னை தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக நினைக்க வேண்டும் என்று சொந்த கட்சிக்காரர்களே அவரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். அதோடு எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவரே கிடையாது என்று சொன்ன sengottaiyan புஸ்ஸி ஆனந்தின் புகைப்படத்தை போட்டு போஸ்டர் அடித்துள்ளார் என்று அதிமுகவினரும் அவருக்கு எதிராக சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று போட்ட போஸ்டரை இன்று காலையில் தனது சமூக வலை பக்கத்தில் இருந்து நீக்கினார் sengottaiyan. இதற்கும் சமூக வலைதளங்களில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. குறிப்பாக தருமபுரி திமுக முன்னாள் எம்பி செந்தில்குமார் தீபம் அணைந்தது என்றும் sengottaiyan தன்னுடைய சமூக வலைதள போஸ்டரை நீக்கியதற்கு காரணம் புஸ்ஸி ஆனந்த் புகைப்படத்தை சிறியதாக போட்டதாலா என்று நக்கல் செய்யும் விதமாக பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் நேற்று போட்ட அதே போஸ்டரை sengottaiyan தன்னுடைய சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கிறார். அதிலும் நேற்று போட்ட அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள் என்ற கேப்ஷனையே இன்றும் போட்டு பதிவிட்டுள்ளார். இதனையும் விடாத நெட்டிசன்கள் கார்த்திகை தீபம் நேற்றுங்க இன்னைக்கு இல்லை என்றும் டெலீட் செய்துவிட்டு மீண்டும் அதே போஸ்டரை பகிர்ந்தது ஏன் எனவும் சராமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். நேற்று போட்ட போஸ்டருக்கு விமர்சனங்கள் வந்த நிலையில் அதை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாத sengottaiyan இன் அட்மின் இன்று காலை அதை டெலீட் செய்து விட்டதாகவும் இது குறித்து sengottaiyan இன் கவனத்திற்கு தவெகவினர் கொண்டு சென்ற நிலையில் தன்னுடைய அட்மினை கடிந்து கொண்ட sengottaiyan அந்த போஸ்டரையே மீண்டும் பதிவு செய்ய சொன்னதாக கூறப்படுகிறது. ஒரே ஒரு போஸ்டருக்கு இவ்வளவு அக்கப்போரா என சமூக வலைதளங்களில் அனைவரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.